வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho Anime Season 2 ஓட எபிசோட் 14 தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட் ஆரம்பிக்கும் போது நம்ம போன எபிசோட்ல பார்த்த மாதிரியே நம்ம குராமா டோயாவை சமாளிச்சதுக்கு அப்புறம் நம்ம குராமாவால அதுக்கு மேல அசையவே முடியாது, அப்படியே நின்னுக்கிட்டு இருப்பான். அப்ப பேக்கென் அப்படின்னு ஒருத்தன் ஒரு மூளையே இல்லாத ஒரு தடிப்பையன் அங்கிருந்து வந்து நம்ம குராமாவை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிருவான். இவன் நம்ம குராமாவை அடிக்க ஆரம்பிச்சதுனால நம்ம குராமாவால எதிர்த்து சண்டை கூட போட முடியாது. கண்டிப்பா அவன் குராமாவை போட்டு தள்ளிடுவான் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்கும். நம்ம குராமாவால தப்பிக்கவே முடியாது. இப்படி இருக்கிறப்ப நம்ம கமெண்டேட்டரும் சொல்லுவாங்க, இதுக்கு மேலேயும் போனா குராமா செத்துருவான், தயவு செஞ்சு இந்த ஃபைட்டை நிறுத்துங்கன்னு. இவன் அந்த கமெண்டேட்டரையும் போட்டு அடிச்சு, இல்ல நான் இந்த ஃபைட்டை கண்டினியூ பண்ணியே தீருவேன், இவனை அடிச்சு இங்கேயே அடிக்கணும்னு தான் எனக்கு தோணுது, இவன் ஒரு நல்ல பஞ்சிங் பேக் அப்படின்னு அடிக்கலான்னு போவான் அந்த அடிய. அப்ப கரெக்டா அவன் டீம்மேட்டே நிறுத்து அப்படின்னு சொல்லுவான். எதுக்காக நிறுத்த சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, நீ உன்னை பார்க்காம விட்டுட்ட, உன் பின்னாடி பக்கம் திரும்பி பாரு, ஒருத்தன் உனக்காக எய்ம் வச்சுட்டு நிக்கிறான்னு சொல்லுவான். நம்ம உராமிஷி கரெக்டா இவனுக்காகவே எய்ம் வச்சுட்டு நிப்பான். நீ ஒருவேளை இந்த ஃபைட்டை கண்டினியூ பண்ணி அவனை ஒரு அடி அடிச்சேனா நீ மட்டும் கிடையாது, நீ மட்டும் இல்லாம இங்க இருக்கிற எல்லா யோகாய்ஸையும் எடுத்து எதிர்த்து சண்டை போடணும்னா கூட அவன் சண்டை போடுவான்னு சொல்லுவான். உண்மையிலே நம்ம உராமிஷி அந்த ஒரு தாட்ல தான் இருப்பான். நம்ம குராமாவை காப்பாத்துறதுக்கு மொத்த பேரும் எதிர்க்கணும்னா கூட அதுக்கு கூட நம்ம உராமிஷி தயாரா தான் இருக்கான். இந்த பேக்கென்னும் அதுக்கு மேல இந்த குராமாவை வச்சுக்காம தூக்கி போட்டுருவான் வெளில. நம்ம உராமிஷி போய் பிடிச்சிருவான். அப்ப இந்த ஹியே சொல்லுவான், அவன் மட்டும் இல்ல நானும் ஷூட் பண்றதுக்கு ரெடியா இருந்தேன் அப்படின்னு. சோ நம்ம ஹியேவும் அவனோட இன்னொரு கையில ஃபேண்டம் டெக்னிக்கே ரெடியா வச்சிருந்தான். மொத்த அரேனாவையும் காலி பண்ணணும்னா கூட காலி பண்றதுக்கு ரெடியா இருந்தான். நம்ம ஹியேவோட இன்னொரு கை இப்ப கொஞ்சம் ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சோ ரொம்ப நேரத்துக்கு இந்த ரூக்காவால நம்ம ஹியேவை புடிச்சு வச்சிருக்கவே முடியாது. நம்ம குவாபராவும் இல்ல குராமாவோட நிலைமையை பார்த்து எனக்கும் சண்டை போடணும்னு தோணுதுன்னு சண்டை போட போவான். பார்த்தா அவன் முதுகே புடிச்சு போகும். அதுக்கு மேல நம்ம குவாபராவால சத்தியமா சண்டை போடவே முடியாது. நம்ம உராமிஷி இப்ப ரொம்ப கோவத்துல இருப்பான். இவனை உள்ள இறங்கி அந்த ரிங்கிலே வச்சு அவனை செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவுல தான் இருப்பான். இந்த பாக்கியன் உடனே, என்ன நீ இப்படியே பார்த்தா நான் பயந்துருவேன்னு நினைக்கிறியா, நீ உள்ள ஏறி வா, உன்னையும் பஞ்சிங் பேக்கா மாத்தி காட்டுறேன் பாரு அப்படின்னு தைரியமா கூப்பிடுவான். நம்ம உராமிஷியும் அதே கோவத்தோட உள்ள வருவான். நம்ம உராமிஷி உள்ள வந்தோடனே யாரு பஞ்சிங் பேக்கா மாற போறாங்க அப்படின்னு உனக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்னு சொல்லுவான். உடனே இந்த பேக்கன் நான் என்னோட டெக்னிக்கை யூஸ் பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு முக்கிக்கிட்டு இருப்பான். எதுக்கு முக்குறான்னு தெரியாது, ஆனா வேர்வை மட்டும் தார தாரையா ஊத்தும். உடனே இந்த ப்ளூ சட்டக்காரனும் இப்ப தைரியத்துல இருப்பான், இந்த பேக்கனால ஈஸியா உராமிஷியை தோக்கடிச்சிட முடியும் அப்படின்னு. இந்த பேக்கன் உடனே என்ன பண்ணுவானா, உனக்கு இந்த டெக்னிக்கை பத்தி ஃபுல்லா இன்னும் தெரியாது, இப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு பெரிய சூப்பர் சைன் மாதிரி ஒரு பவரை தனக்குள்ள ரிலீஸ் பண்ணுவான். இது ஒரு நிஞ்சுட்சு டெக்னிக்கா. இந்த நிஞ்சுட்சு அப்படின்ற வார்த்தையை ரொம்ப நாள் கழிச்சு நானே கேள்விப்படுறேன் ஒரு அனிமேல. சோ நருட்டோக்கு அப்புறம் இப்பதான் நானும் கேள்விப்படுறேன். இந்த டெக்னிக்கோட பேரு ஹக்குகென் நோ கிரி.
இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஒரு மிஸ்டை அவன் சுத்தி கிரியேட் பண்ணுவான். சோ இந்த மிஸ்டை கிரியேட் பண்ணிட்டு நம்ம உராமிஷிய வேற வேற டைரக்ஷன்ல இருந்து வந்து அடிக்கிற மாதிரி போயிட்டு டக்குன்னு அடிக்காம பின்னாடி இருந்து வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பான். நம்ம உராமிஷியும் ஃபர்ஸ்ட் எல்லாத்துல இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா அடி என்னமோ அடுத்தடுத்து நம்ம உராமிஷிக்கு விழுந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா இவன் மிஸ்டைரக்ஷன் பண்ணி வேற வேற இடத்துல இருந்து அடிச்சுக்கிட்டே இருப்பான். நம்ம உராமிஷி அடி வாங்கினதுக்கு அப்புறம் எந்திரிச்சு நம்ம உராமிஷி சிரிப்பான். இந்த அடியை வச்சு நீ குராமாவா 1000 தடவை அடிச்சிருந்தா கூட கண்டிப்பா அவன் செத்துருக்கவே மாட்டான். இப்பதான் எனக்கு தோணுது நீ தான் இருக்கிறதுலே அவங்க டீம்ல வீக்கான ஆளு தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அந்த ஜின்னு உன்னை விட ஸ்ட்ராங்கா தெரிஞ்சான், அவனோட விண்டை வச்சு உன்னோட இந்த மிஸ்டையே காலி பண்ணிடலாம் போலயே அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த மிஸ்டை காலி பண்றதுக்கு நம்ம உராமிஷி அவனோட ரேகனை எடுத்துருவான். இந்த பேக் அண்ட் வந்து மேல இருந்து நம்ம உராமிஷி அட்டாக் பண்ண போவான். ஆனா நம்ம உராமிஷி சைட்ல சுடுவான் அவனோட ரேகனை. பார்த்தா நம்ம உராமிஷி சுட்ட இடத்துல அந்த இது இம்பாக்ட் பட்டுச்சுல, அது பட்டதுனால நிறைய புகை கிளம்ப ஆரம்பிச்சிரும். இந்த புகைலாம் கிளம்பி இவன் இவ்வளவு நேரம் கிரியேட் பண்ணி வச்சிருந்த மிஸ்டை காலி பண்ணிரும். இப்ப மிஸ்ட் காலி ஆயிடுச்சுன்னா நம்ம உராமிஷிக்கு இவன் தெல்ல தெளிவா தெரிவான். நம்ம உராமிஷி கண்ணுல இருந்து இவனால தப்பிக்கவே முடியாது. இப்ப சொல்லுவான், நீ உன்னை அடிச்சு என்னமோ பண்ணியே, இப்ப நான் அடிக்கிறேன், இந்த அடியை பார்த்து உனக்கு தெரியும் உண்மையிலேயே அடினா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வயித்துல ஒரே ஒரு பஞ்சு தான். அந்த பஞ்சுல அவனோட ரிப் கேஜ் இருக்குல்ல, அதுல நிறைய எலும்பு நொறுங்கிரும். அந்த அளவுக்கு ஒரு அடி, அவ்வளவுதான். இந்த அடியை வாங்கின உடனே அவன் வாந்தி, அவன் சாப்பிட்டது எல்லாத்தையும் வாந்தி எடுத்து, இல்ல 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 வேணாம் வேணாம், நான் ஃபைட்ல இருந்து பின்வாங்கிக்கிறேன், என்னை தயவு செஞ்சு விட்டுரு, நான் எதுவும் இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவான். என்னப்பா இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ பஞ்சிங் பேக் அப்படின்லாம் பேசுனியே அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல நான் வந்து ஃபைட்டு ஃபைட்டுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்ததுனால என் மூளை கொஞ்சம் குழம்பிடுச்சு, அதனாலதான் இப்படிலாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். நம்ம உராமிஷியும் அமைதியா தான் இருப்பா அடிக்காம. இவன் உடனே என்ன பண்ணுவான்னா கீழே கிடக்கிற கல் எடுத்து நம்ம உராமிஷி தலைமையிலேயே நல்லா டொம்முன்னு அடிப்பான். அடிச்ச உடனே உராமிஷிக்கு ஒண்ணுமே ஆகாது, கல்லு சல்லி சல்லியா நொறுங்கிரும். கல்லு நொறுங்குறத பார்த்த உடனே நம்ம உராமிஷி கேட்பான், எனக்கு புரியுது, உனக்கு எல்லாமே மறந்து போயிருக்கலாம், அதனால இப்ப உன் மண்டையிலே அடிச்சு எல்லாத்தையும் திருப்பி ஞாபகத்துக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவன் போட்டுட்டு இருக்க அந்த பாவாடைய புடிச்சு இழுத்து அவனை அப்படியே ஏர்ல தூக்கி போட்டு நல்லா 4 பஞ்சு அவன் அடிக்கிற அடியில எல்லா எலும்பையும் உடைச்சிருவான் நம்ம உராமிஷி. அவ்வளவுதான். இப்பதான் எனக்கே சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கு. இவனை அடிச்சு நம்ம உராமிஷி டைரக்டா இவனுங்க டீம் எங்க இருந்தாங்களோ அது பக்கத்துல இருக்க செவுத்துக்கே பார்சல் பண்ணி அனுப்பிச்சிருவான். இனிமேல் அவனால எந்திரிக்கவே முடியாது. சோ கவுண்டர் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அவனால எந்திரிக்க முடியாததுனால நம்ம உராமிஷி தான் வின்னர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. நம்ம உராமிஷி உடனே இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே நேரா குராமாவை பாக்குறதுக்கு வருவான். சோ நம்ம குராமா இப்போதைக்கு இப்போ ஓரளவு பரவாயில்லாம தான் இருப்பான். அவனோட ஸ்பிரிச்சுவல் பவர் கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம குராமா அசையாம இருந்ததுக்கு காரணம் அவனே தான். அவன் அவன் உடம்புல ஒரு கிராஸ் எடுத்தான்ல, ஷிமானக்கி கிராஸ், அதனாலதான் அவனால அசைய முடியாம இருந்திருக்கு. சோ அது போகிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும், மத்தபடி ஒண்ணும் இல்ல, நான் கொஞ்ச நேரத்துல சரியாயிருவேன்னு சொல்லுவான். இப்ப இந்த பெரிஃபரல் ரேமுக்குள்ள இந்த மாஸ்க்டு வாரியர் நம்ம ஹியேவோட முகத்தை பாக்கும். நம்ம ஹியே நல்லா சிரிச்சுக்கிட்டு இருப்பான். என்ன காரணத்துக்காக நம்ம ஹியே சிரிக்கிறான்னா, இந்த பெரிஃபரல் ரேமுக்குள்ள நம்ம ஹியேவோட ஸ்பிரிச்சுவல் பவர் ரிட்டர்ன் ஆக ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம நம்ம ஹியோவோட ரைட் ஆர்ம் இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமா குணமாக ஆரம்பிச்சிரும். அந்த ஃபேண்டம் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அவனால குணமாக்க முடியாதுன்னு நினைச்ச அந்த ரைட் ஆர்மே இப்ப குணமாக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அதை உடச்சுக்கிட்டு அவன் வெளில வந்துருவான். சோ இப்ப அடுத்த சண்டையை ஆரம்பிக்க போறாங்க. இந்த அடுத்த சண்டையை பாக்குறதுக்கு நம்ம கோயன்மா என்னடானா ஒரு ஹாட் பாட்டே ரெடி பண்ணிருப்பான். ரெடி பண்ணி நல்லா சாப்பிட போறேன்டாப்பா அப்படின்னு சொல்லி சாப்பாடு வேற எடுத்து வைப்பானா. இல்ல இல்ல, நம்ம சீரியஸா இந்த சண்டையை கவனிக்கணும், நம்ம தான் இந்த டீம் ஓனர்னு முடிவு பண்ணி சாப்பாடை கீழே வச்சிருவான். சோ இப்ப இந்த ப்ளூ சட்டக்காரன் நம்ம சாக்கியோ கிட்ட சொல்லுவான், இந்த ஜின்னு உள்ள வந்துட்டான்ல, இனிமேலு நம்ம உராமிஷால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு. சோ இந்த ஜின் மட்டும் கிடையாது, இந்த ஜின் இல்லாம இன்னும் அந்த தொப்பி போட்டதை வெளில எடுக்காம இன்னொருத்தர் இருக்கால, அந்த கருப்பு தொப்பியை எடுக்காம, சோ அவனுமே நம்ம ஜின் அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆள் தானா. சோ அவனும் இந்த ஜின்னும் தான் இவனுங்க டீம்ல கேப்டன் லெவல்ல இருக்கிற ஆளுங்க. இவனுங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆளுங்க. இவனுங்களை நம்ம உராமிஷி அவ்வளவு ஈஸியா தோக்கடிக்க முடியாது. அதுலயும் முக்கியமா இந்த ஜின்னு இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆளு. விண்டை கண்ட்ரோல் பண்ற ஆளு தான் இந்த ஜின்னு. இந்த ஜின்னு ஃபர்ஸ்ட் நம்ம உராமிஷி கிட்ட பேசி நல்லா சிரிக்க வைப்பான். எதுக்காக அப்படின்னா, நம்ம சண்டை போட போறோம்னா மூடு நல்லா இருந்தாதான் சண்டை போட முடியும், சும்மா வந்துட்டு நம்ம கோவப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம உராமிஷியை சந்தோஷப்படுத்திட்டு அடுத்து தன்னோட பவரை ரிலீஸ் பண்ணுவான். இப்ப தன்னோட விண்ட் பவரை ரிலீஸ் பண்ணி தன்னை சுத்தி இருக்கிற விண்டை கண்ட்ரோல் பண்றது மூலமா அப்படியே அவன் மிதக்க ஆரம்பிச்சிருவான். நம்ம உராமிஷியும் இவனோட விண்டை தடுக்கணும்னா இவனை போய் தோக்கடிச்சுதான் ஆகணும்னு பக்கத்துல அடிக்கிறதுக்காக வருவான். ஆனா இந்த ஜின்னு அந்த அடியை வாங்காம நேரா மேல பறக்க ஆரம்பிச்சிருவான். அவனை சுத்தி இருக்கிற விண்டை கண்ட்ரோல் பண்றது மூலமா இந்த ஜின்னால எவ்வளவு தூரம் வேணாலும் பறக்க முடியும். சோ இந்த ஜின்னும் ஆகாயத்தெல்லாம் தாண்டி மேகத்தெல்லாம் தாண்டி ரொம்ப மேல போயிருவான். போயிட்டு அப்பா இந்த ஃப்ரெஷ்ஷான காத்து எவ்வளவு சூப்பரா இருக்கு, கண்டிப்பா சொல்றேன் இந்த ஐலாண்டை எனக்கு கீழே நான் கொண்டு வந்தே தீருவேன், கண்டிப்பா எங்களுக்கான லைட்டா இந்த ஐலாண்டு இருக்க போகுது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த டோர்னமெண்ட்ல இன்னும் ஜெயிக்கிறதுக்கான அந்த அவனோட ரிசால்வை இன்னும் உறுதிப்படுத்திக்கிடுவான். சோ உறுதிப்படுத்தினவன் அங்க இருந்து அவனோட ஃபுல் ஸ்பீட்ல கீழே இறங்கி வருவான். பார்த்தா நம்ம உராமிஷி பக்கத்துல போயிட்டு ஓடிட்டேல்ல அப்படின்ற மாதிரி அப்படியே தப்பிச்சு அந்த பக்கமா போயிருவான். போயிட்டு அந்த மொத்த அரேனாவை சுத்து போட ஆரம்பிச்சிருவான். சுத்தி சுத்தி அப்படியே சுத்திக்கிட்டே இருப்பான் ஸ்பீடா. மொத்த அரேனால இருக்கிற காத்துமே இவனோட கண்ட்ரோல் கீழே இருக்கிற மாதிரிதான். சோ மொத்த அரேனால இருக்கிற காத்தும் அப்படியே சூறாவளி மாதிரி சுத்த ஆரம்பிச்சிரும். நம்ம உராமிஷி பக்கத்துல வந்த உடனே நம்ம உராமிஷி இவனை உதைக்கலான்னு ட்ரை பண்ணுவான். ஆனா இந்த ஜின்னு அதை ஈஸியா கெஸ் பண்ணி நம்ம உராமிஷி மூஞ்சியிலே குத்தி நம்ம உராமிஷி அந்த பக்கமா விழுக வச்சிருவான். விழுந்து எந்திரிச்ச நம்ம உராமிஷிக்கு இப்ப நல்லா தெரியும் இவனோட பவரு சும்மா கிடையாது, இவன் வெறும் சாதாரண ஆள் கிடையாது, கண்டிப்பா இவன் கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆள் தான். இந்த ஒரு அடியிலேயே நம்ம உராமிஷி நம்ம ஜின்னோட பவரை முடிவு பண்ணிடுவான். சோ இப்ப இந்த ஜின் மட்டும் இல்லாம இன்னொருத்தன் வேற இருக்கான். இவனுங்க ரெண்டு பேரையும் நம்ம உராமிஷி எப்படி தோக்கடிக்க போறான் என்னன்றத அடுத்த எபிசோட்ல பாப்போம். சோ அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.